திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1271 முதல் 1280 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1271. நின்றிடு விந்து வென்றுள்ள எழுத்தெல்லாம் நின்றிடு நாதம் ஓங்கும் எழுத்துடன் நின்றிடும் அப்பதி அவ்வெழுத்தேவரில் நின்றிடும் அப்புறத்தாரகையானதே. நின்றிடும் விந்து என்ற ஒளி உருவான எழுத்துக்கள் எல்லாம் உள்ளிருந்து ஒலிக்கும் நாத ஒளியால் ஓங்கி அந்தந்த ஆதார சக்கரங்களில் அந்தந்த எழுத்துடன் ஓசையாக ஒலிக்கும். அந்த எழுத்துக்கள் அந்தந்த ராசியுட் பொருந்தியவரின் அப்புறம் நட்சத்திரங்கள் நிலை பெற்று நின்றிடும். ஆறாதாரங்களில் ஆதாரம் ஒன்றுக்கு 2 ராசிகளாக 12 ராசிகளும் 4.5 நட்சத்திரங்களாக 27 நட்சத்திரங்களாக நின்றுள்ளது. பாடல் எண் 1272. தாரகையாக சமைந்தது சக்கரம் தாரகை மேலோர் தலைத்தது பேரொளி தாரகை சந்திரன் நட்பகலோன் வர தாரகை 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 கண்டதே. தாரகை எனும் கண்மணியின் நட்சத்திர ஒளியில் அமைந்தது சக்கரம். அவ்வொளியின் மேலாக நின்ற பேரொளியாகிய சிவப்பரம்பொருளே அவ்வொளிக்கு ஒளி தருகின்றது. நட்சத்திர ஒளி, சந்திர ஒளி, சூரிய ஒளி என்று மூன்றும் பேரொளியில் ஒன்றாகி ஒன்ற தாரகை எழுத்தும் தாரகை ஒளியும் தாரகை அறிவும் சேர்ந்து ஆன்ம ஒளி கண்டது. கண்ட அச்சிவ ஒளி பரவி நின்ற தாரகைகள் ஒளியோடு கூடி ஒளியாக வருகின்ற எழுத்துருவும் ஆகும். நட்சத்திரம், சந்திரன், சூரியன் என்ற ஒளியாக நின்றிருப்பது கண்களே. பாடல் எண் 1273. கண்டிடு சக்கரம் விந்து வளர்வதாம் கண்டிடு நாதமும் தன்மேல் எழுந்திட கண்டிடு வன்னி கொளுத்தன ஒத்த பின் கண்டிடும் அப்புறம் காரொளியானதே. கண்ணில் கண்டிடும் சக்கரம் விந்து எனும் மூல எழுத்தாகி உயிர் வளர்ப்பதாகும். கண்டிடும் அதன் மேல் நாதமும் எழுந்திடும். கண்டிடும் ஒளியே வன்னி எனும் தீயாக நின்றிருக்கும். ஒளியும் ஒளியும் ஒத்து ஒன்றான பின் அதனை மூடி மறைத்து நின்ற கருமை நிறமாகி நின்று கண்டது பராசக்தியின் காரொளியாகி இருந்தது. வன்னியாக நின்ற ஒளி சிவன், கருமை வண்ண காரொளியாக நின்றது சக்தி. இவை இரண்டும் ஒன்றாகிய சோதி ஒளி சிவம்.
பாடல் எண் 1274. காரொளி அண்டம் பொதிந்துலகெங்கும் பாரொளி நீரொளி சாரொளி காலொளி வானொலி ஒக்க வளர்ந்து கிடந்த பின் நேரொளி ஒன்றாய் நிறைந்தங்கு நின்றதே. இந்த காரொளியான சக்தியே அண்ட பொருளாக உடலில் பொதிந்து உலகெங்கும் உயிர்களிடம் பொருந்திருக்கின்றது. அதுவே மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் எனும் பஞ்சபூதங்களின் ஒளியாகி உடல் முழுதும் ஒக்க வளர்ந்து பரவி நின்றது. பின் பஞ்சபூத ஒளியாகவும் ஒன்றாகி அண்ட பொருளின் நடுவே பேரொளியாக நிறைந்தங்கு நின்றதே. பாடல் எண் 1275. நின்றது அண்டமும் நீளும் புவியெல்லாம் நின்ற விவண்டம் நிலை பெற கண்டிட நின்ற இவ்வண்டமும் மூலம் மலமொக்கும் நின்ற விவண்டம் பலமது விந்துவே. இவ்வாறு அதுவாக நின்ற அண்டம் நீளும் பூமியெல்லாம் நீண்டு சென்றிடும். இவ்வாறு நின்ற இந்த அண்டமே ஆன்மாக்கள் நிலை பெற கண்டிடும் இடமாகும். ஆதலால் ஆன்மாவை மறைக்கும் ஆணவ மலத்தை போன்றதே இவ் அண்டமாகும். இவ்வாறு நின்ற இவ்வண்டத்தின் பலம் அதில் விந்தாக நின்ற சோதி ஒளியே ஆகும். பாடல் எண் 1276. விந்துவும் நாதமும் ஒக்க விழுந்திடில் விந்துவும் நாதமும் ஒக்க விரையதாம் விந்திற் குறைந்திடு நாதம் எழுந்திடில் விந்துவை என் மடி கொண்டது வீசமே. விந்துவும் நாதமும் ஒத்து சமமாக விழுந்து கிடந்தால் அதுவான கூற்றான அண்ட பொருளில் விதையைப் போல் மூல வித்தாகும். ஒளியான விந்து குறைந்து நாதம் அதிகரித்து ஒளி எழுந்திடுமானால் ஒளியை விட ஒளி 8 மடங்கு அதிகமாக அது மந்திர பீசமாகும். அம்மூல வித்தில் சூரிய சந்திர அக்கினி ஐம்பூதங்கள் என்னும் 8 ஒளி அணுக்கள் அமைந்து இருக்கின்றது. பாடல் எண் 1277. வீசம் இரண்டுள்ள நாதத்தெழுவன வீசமும் ஒன்று விரைந்திடும் மேலுற வீசமும் நாதமும் எழுந்துடன் ஒத்த பின் வீசமும் விந்து விரிந்தது காணுமே. பீஜமான மூல மந்திரத்தில் இருந்து அகரம் உகரம் என்று இரண்டும் நாதத்தால் எழுகின்றது. ஒன்று மேல் நோக்கி விரைந்து செல்லும், மற்றொன்று ஒளி ஒளியும் சேர்ந்து மூல எழுத்துடன் ஒத்து நிற்கும். இவ்வாறு ஒளி ஒளி அணுக்கள் ஒன்றுபட்டு சமமான பின் வித்துவும் விந்துவும் விரிந்து அதுவாக காணுமே. பாடல் எண் 1278. விரிந்தது விந்துவும் கெட்டது வீசம் விரிந்தது விந்துவும் நாதத்தளவினில் விரிந்தது உட்கட்ட எட்டெட்டுமாகில் விரிந்தது விந்து விரையதுவாமே. விந்துவான ஒளி விரிவடைய வித்தாகிய வீசம் மறைந்து போகும். நாதமானது அளவினில் கூட விந்து விரிவடைந்து பெருகும். நாதத்தை விந்துவில் சேர்த்து உள்ளேயே கட்டி நிறுத்தி 64 மாத்திரை காலம் தம்பனம் செய்து கும்பித்தால் விரிந்து பெருகிய பேரொளியே அனைத்திற்கும் மூலம் என்பதை உணரலாம். அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் மூல காரணம் இந்த விந்து நாதமே. பாடல் எண் 1279. விரையது விந்து விளைந்தன எல்லாம், விரையது விந்து விளைந்த உயிரும், விரையது விந்து விளைந்த விஞ்ஞானம், விரையது விந்து விளைந்தவன் தானே. மூல வித்தாக நின்ற விந்துவில் இருந்தே எல்லாம் விளைந்தன. அவ்விந்தில் இருந்தே விந்துவினாலே அனைத்துலகும் அனைத்து பொருளும் அனைத்து உயிர்களும் விளைந்து தோன்றியது. அவ்விந்துவில் இருந்தே விஞ்ஞானம் விளைந்தது. அவ்விந்துவில் வித்தாக நின்ற ஈசன் மெய்ஞான பொருளாகி விளைந்தவன். அவன் திருவடியே திருவருட் சக்தியாம். பாடல் எண் 1280. விளைந்த எழுத்தது விந்துவும் நாதமும், விளைந்த எழுத்தது சக்கரமாக, விளைந்த எழுத்தவை மெய்யினுள் நிற்கும், விளைந்த எழுத்தவை மந்திரமாமே. மூலமான எழுத்தானது விந்துவும் நாதமும் ஒளியும் ஒளியும் அகார உகாரமாகி விளைந்த ஓங்காரமே சக்கரமாகும். அது உடம்பினுள்ளே ஓரெழுத்தாக பொருந்தி நிலையாக நிற்கும். அதுவே ஆறு ஆதாரங்களிலும் விளைந்து பஞ்சாட்சர மந்திரமாக இயங்கும். அவ்வாறு உடலில் நின்ற அவ்வெழுத்தில் இருந்தே எல்லா மந்திரங்களும் உருவாயின. எல்லா மந்திரங்களிலும் மூல எழுத்தாக நின்ற அதுவே மூல மந்திரமாகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.